மக்களே வாங்க, இன்றைக்கி எங்கள் ஊர் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாண்டிச்சேரியில் ரொம்ப வந்து மழை அதிகமாக பெய்யலை, இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு தான் வந்து மழை பெஞ்சிச்சு தினமும். ஆனால் வந்து ஒரே மேக மூட்டத்தோடவே இருந்தது. இன்றைக்கி பாருங்கள், எங்கள் ஊரில் கிளைமேட்டு இப்படி தான் மேக மூட்டத்தோடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம கருணைக்கிழங்கு, புடிக்கருணை சொல்லுவாங்க, அந்த கருணைக்கிழங்கை போட்டு ஒரு நாலு பேருக்கு ஒரு வேளைக்கு மட்டும் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கருணைக்கிழங்கை அவிச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் போட்டு தாளித்து நம்ம வந்து வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு வதக்கி குழம்பு வைக்க போகிறோம். எல்லாமே போட்டாச்சு. என்னென்ன போட்டிருக்கேன்னா கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அது பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவ கருவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டதுங்க. இந்த புடிக்கருணை உடம்பு சூடாக இருக்கிறவங்க இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வதங்கின பிறகு நாங்கள் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளை தான் யூஸ் பண்ணுவோம். இந்த பாண்டிச்சேரி சைட்லலாம் வீட்டில் வந்து சில பேர் வந்து குழம்பு வைக்கும்போது தனி மிளகாய் தூள் போடுவாங்க, அப்புறம் அது என்னது கொத்தமல்லி தூள் போடுவாங்க. அப்படிலாம் வந்து எங்கள் ஊரில் போட மாட்டோம். நாங்கள் வந்து ஒட்டு மொத்தமாகவே அப்படியே வந்து அரைச்சி வச்சுக்குவோம். எல்லாமே போட்டு மிளகா செலவு அரைக்கிறதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி மிளகா செலவு அரைச்சி வச்சுக்குவோம். எல்லா குழம்புக்குமே நாங்கள் அதை தான் போடுவோமே. அதுக்கப்புறம் வந்து கருணைக்கிழங்க தோல் உரித்து கொஞ்சம் கையால் மசிச்சு விட்டு வச்சா தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மசிச்சு விட்டு அது வெங்காயம் தக்காளி கூடயே போட்டு அதையும் லைட்டாக வதக்கிட்டு, இந்த நாங்கள் வீட்டில் அரைக்கிறோம் இல்லையா மிளகாய்த்தூள், அதை போட்டு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வதங்கட்டுன்னு சொல்லிவிட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை எடுத்து இதில் ஊற்றி தேவையான அளவுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்கு குழம்பு வந்து நம்ம கூட்டிக்க வேண்டியதாங்க. நாங்கள் நாலு பேர் ஒரே வேளைக்கு தான் காரக்குழம்புலாம் ஒரு வேளைக்கு தான் சாப்பிடுவோம், மறு வேளை சாப்பிட மாட்டோம். அதனால் நாலு பேருக்கு ஒரு வேளைக்கு மட்டும் நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். நம்ம கருணை கிழங்கு கிழங்கு குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாப்பிட்டுட்டு தான் அந்த வாய்ஸே கொடுக்குறேன். அதுக்கப்புறம்.
ஆ என்ன கிளம்புலையா?
ஆ
வழி வழி தண்ணி போட்டுக்கிறியா?
போட்டு கொதிக்குது.
ஹீட்ரு என்னாச்சு? ஹீட்ரு சீர் பண்ணுற ஐடியாவே இல்லையா?
வரும் வரும், கொடுத்துடலாம்.
ஆ பாருங்க மக்களே, கரண்ட் அடுப்புலேயே வந்து மூணு பேருக்கு தண்ணி போட்டார். ஆனால் இவர் மட்டும் ஃபஸ்ட்டு என்ன குளிப்பார். எவ்வளோ காற்று அடிச்சாலும் புயல் அடிச்சாலும் அது வந்து என்ன உடம்பு அது பாறை பாறை அது.
ம், என்ன
அதனால் எங்களுக்கு மட்டும் தண்ணி போட்டிருக்காரு.
போதுமா?
போதும், ஆஃப் பண்ணி விடு, ஆஃப் பண்ணி விடு. சரி கிளம்பு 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 மக்களே, சீக்கிரமாக சாப்பாடு வைக்கணும், மணி ஆயிடுச்சு.